ஹாய் சுட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு கதை பார்க்கலாம். போரில் தோல்வியடைந்த அரசன் தன் உயிரை காப்பாற்றிக் கொள்ள ஓடி ஒளிந்தான். அரசன் மிகவும் வீரத்துடன் போரிட்டாலும் அவனின் படை மிகவும் சிறியதாக இருந்ததனால் அவனால் வெல்ல முடியல. எதிரியிடம் மாபெரும் படை இருந்துச்சுனால வெற்றி பெற்றான். தோல்வியுற்ற அரசனை கொலை செய்யுமாறு அவனை வென்ற அரசன் கட்டளை பிறப்பித்தான். அதனால அவன் காட்டுக்குள்ள ஓடி சென்று அங்க இருந்த ஒரு குகையில ஒளிஞ்சுக்கிட்டான். தோல்வி கண்ட அரசன் மிகவும் மன வருத்தம் கொண்டான். மன சோர்வினால துணிவு இழந்தான். ஒரு நாள் சோம்பலுடன் அரசன் குகையில படுத்திருந்தான். அந்த குகையினுள் ஒரு சிலந்தி வாழ்ந்துட்டு இருந்துச்சு. அந்த சிறிய சிலந்தியின் செயல் அவன் கவனத்தை கவர்ந்தது. குகையின் ஒரு பகுதியினுள் ஒரு வலையை பின்ன கடுமையாக முயற்சி செய்து கொண்டிருந்துச்சு. சுவரின் மீது ஊர்ந்து செல்லும் போது வலையினில் பின்னிய நூல் அறுந்து சிலந்தி கீழே விழுந்து விட்டது. இவ்வாறு பல முறை நடந்தது. ஆனால் அது தன் முயற்சியை கைவிடாமல் மறுபடியும் மறுபடியும் முயன்றது. கடைசியில் வெற்றிகரமாக வலையை பின்னி முடித்தது. அரசன் இச்சிறு சிலந்தியையே பலமுறை தோல்வியடைந்தும் தன் முயற்சியை கைவிடவில்லை. நான் ஏன் விட வேண்டும்? நானோ அரசன், நான் மறுபடியும் முயற்சி செய்ய வேண்டும் என்று எண்ணினான். மறுபடியும் தன் எதிரியுடன் போர் புரிய தீர்மானித்தான். அரசன் தான் வசித்த காட்டிற்கு வெளியே சென்று தன் நம்பிக்கையான ஆட்களை சந்தித்தான். தன் நாட்டில் உள்ள வீரர்களை ஒன்று சேர்த்து பலமிகுந்த ஒரு படையை உருவாக்கினான். தன் எதிரிகளுடன் தீவிரமாக போர் புரிந்தான். கடைசியில் போரில் வெற்றியும் பெற்றான். அதனால் தன் அரசை திரும்ப பெற்றான். தனக்கு அறிவுரை போதித்த அந்த சிலந்தியை அவன் என்றுமே மறக்கவில்லை. ஓகே சுட்டீஸ், இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. கூடவே இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ண மறக்காதீங்க. பாய்.